திருப்பாவை 26வது பாசுரம். மாலே மலிவர்ணா மார்கழி நீராடுவான் மேலேயார் செய்வனங்கள் வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்தையெல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்து உன் பாஞ்சஜன்யமே போல்வன சங்கங்கள் போய் பாடுடையவனவே சாலப் பெரும்பறையே பல்லாண்டு இசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆலின் இலையாய் அருளேலோர் எம்பாவாய். ஸ்ரீ கீர்த்தனா வீசும் சுப பாசுரம். ஸ்ரீமன் நாராயணா நீல மணிவர்ணா மார்கசீர்ஷ ஸ்நானுகு மொட்டானு அனுஷ்டானமுனு பஜ ஹொய புலக் ஒண்க திசகரன் தூது ஹுயாள் பாஞ்சஜன்யம் சொகன் சங்குனு தொர் நாமமுன் கவுனார் ஹொய மொட்ட மெத்தள்னு பல்லாண்டு கவுனான்னு சிங்கார் தீபமுனு லதானு தெகஹோர் விதானமுனு ஓடாபான் கெரி அம்க தீ கிருப கேரி.
பகவத்கீதை சௌராஷ்டிர மொழியில் தினந்தோறும் JuttySunsNews Channel YouTube சேனலில் வெளிவருகிறது. தை 1 முதல் 2025 தை 1 முதல். நன்றி, வணக்கம்.